டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆக்டர் துல்கர் சல்மான் அண்ட் ரித்து வர்மா நடிப்பில் ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கின படம் தான் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால். இந்த படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு டைரக்டர் அறிமுகமானவர் தான் தேசிங் பெரியசாமி. ஃபர்ஸ்ட் படமே வெற்றி படமா அமைஞ்சதுனால டைரக்டர் தேசிங் பெரியசாமி கிட்ட பல முன்னணி நடிகர்கள் கதை கேட்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ சிம்புவோட நாற்பத்தி எட்டாவது படத்தை இவர் டைரக்ட் பண்றதா கன்ஃபார்ம்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை கமல்ஹாசனோட ராஜ்கமல் தயாரிப்பு நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்றதாகவும் இருந்தது. ஆனா இது ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படின்றதுனாலையும் படத்தோட பட்ஜெட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இந்த படம் பல வருஷமாவே ஸ்டார்ட் பண்ணப்படாமலே இருந்தது. ஃபர்ஸ்ட் படத்துல வெற்றியை கொடுத்துட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா காத்திருக்காரு டைரக்டர் தேசிங் பெரியசாமி. இப்போ வரைக்கும் இந்த படம் டேக் ஆஃப் ஆகல. இதுக்கிடையில அமரன் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி வெளியிட்டது ராஜ்கமல் நிறுவனம். அது மட்டும் இல்லாம சிம்பு வெற்றிமாறனோட அரசன் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதனால ஒரு சின்ன பட்ஜெட் படத்தை எடுக்க முடிவு பண்ணிருக்காராம் தேசிங் பெரியசாமி. சோ இந்த படத்துல லவ்வர், குட் நைட், குடும்பஸ்தன் படத்துல நடிச்சு ஹிட் கொடுத்த ஆக்டர் மணிகண்டன் நடிக்க போறாராம். ஷூட்டிங்கும் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ண போறதா தகவல் வந்திருக்கு. சிம்புவோட கால் ஷீட்காக வெயிட் பண்ணி கிடைக்காததுனால கடைசியில் இப்படி ஒரு முடிவை டைரக்டர் தேசிங் பெரியசாமி எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு நல்ல டைரக்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்படி டீல்ல விடலாமா சிம்பு அப்படின்னு நெட்டிசன்களும் சினிமா விமர்சகர்களும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.